ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவிலிருந்து நம்ம பத்தாம் வகுப்பு கணக்கு பாடத்தில் கேட்கப்பட்டுள்ள எடுத்துக்காட்டு கணக்குகளும் பயிற்சி கணக்குகளும் நாம் சால்வ் பண்ணி பார்க்க போகிறோம். சரிங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்க்கலாம். முதலில் பார்த்தீங்கன்னா யூனிட் நம்பர் ஒன்று, உறவுகளும் சார்புகளும். அதில் உள்ள எடுத்துக்காட்டு கணக்குகளும் பயிற்சி கணக்குகளும் நாம் தொடர்ந்து இதுக்கப்புறம் வரப்போகிற வீடியோவில் சால்வ் பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு எடுத்துக்காட்டு கணக்குகள் கொடுக்கப்பட்டுள்ள அதிலே சால்வ் பண்ணியிருக்கு. இருந்தாலும் நான் உங்களுக்கு சால்வ் பண்ணி காட்டுறேன், உங்களுக்கு நல்லபடியாக புரியணும்னு நான் நம்புகிறேன். சரிங்களா? வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பார்க்கலாம். இது உங்கள் பாட புத்தக புத்தகத்தில் தான் இருக்குது. சரிங்களா? எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ஒன்று, ஏ ஈக்குவல் டு ஒன்று கமா மூணு கமா அஞ்சு, பி ஈக்குவல் டு ரெண்டு கமா மூணு எனில் கண்டிஷன் ஒன்று, ஏ இன்ட்டு பி இல்லைனா ஏ கிராஸ் பின்னு சொல்லுவாங்க, மற்றும் B into A, B cross A அதோட மதிப்பை கேட்டிருக்காங்க. இதுக்கு என்ன மதிப்பு வரும்னு சொல்லிட்டு. அடுத்தது பாருங்கள், second condition, A cross B equal to B cross A. அதாவது ஏவையும் பிவையும் மல்டிப்ளை பண்ண வே வேல்யூவும் பியும் ஏவையும் மல்டிப்ளை பண்ண வேல்யூவும் ஈக்குவல் ஆகுமா, சமமாகுமா? அப்படி சமமாகலை இல்லை எனில் ஏன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? தேர்ட் கண்டிஷன் பாருங்கள். என்னன்னா நம்பர் ஆஃப், எண்ணிக்கைன்னு அர்த்தம். சரிங்களா? என்னன்னு கொடுத்துருக்காங்கல்ல, அப்படின்னா number of number of number ஆஃப்னா எண்ணிக்கை. Number of A into B, சரிங்களா, அதோட உறுப்புகளும் number of B into A இதோட உறுப்புகளும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா number of A into number of B, இது இதன் எல்லா உறுப்புகளும் சமமாக இருக்குமா அப்படின்னு காட்ட சொல்கிறாங்க. என காட்டுக. சரிங்களா? ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கொஸ்டின்னு. இதை நான் எப்படி சால்வ் சால்வ் பண்ணுறதுன்னு உங்களுக்கு ஈஸியாக புரிய வைக்கிறேன் பாருங்கள். கண்டிப்பாக அந்த ப்ராப்ளம் உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம்னா, கொடுத்துக்கிற வேல்யூ, சரிங்களா, என்ன வேல்யூ கொடுத்துருக்காங்க, அந்த ரெண்டு வேல்யூ ஏவும் பி, அந்த வேல்யூ மட்டும் ஃபஸ்ட் நம்ம எழுதிக்கலாம். சரிங்களா? இங்கே பாருங்கள். ஸோ ஏ பி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஏக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன உறுப்பு இருக்குது, ஒன்று மூணு ஐந்து. சரிங்களா? பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன உறுப்பு இருக்குது, ரெண்டு மூணு. ஏக்கு வந்து மொத்தம் மூன்று உறுப்புகள் இருக்குது. சரிங்களா? அதனால ஞாபகம் வச்சுங்க. நம்பர் ஆஃப் ஏ எத்தனை, அதுதான் அந்த நம்பர் ஆஃப் ஏன்ற அர்த்தம். நம்பர் ஆஃப் ஏனா ஏவில் மொத்தம் எத்தனை உறுப்புகள் உள்ளன, எத்தனை உறுப்பு இருக்குது, மூணு. சரிங்களா? ஒன்று ஒரு உறுப்பு, ரெண்டு ஒரு உறுப்பு, சாரி மூணு ஒரு உறுப்பு, ஐந்து ஒரு உறுப்பு, மொத்தம் மூன்று உறுப்புகள் இருக்குது ஏல. அப்போ நம்பர் ஆஃப் பினா நம்பர் ஆஃப் பியில் எத்தனை உறுப்பு இருக்குது? ரெண்டு மூணு, மொத்தமாக ரெண்டே உறுப்பு தான் இருக்குது. ஸோ இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இவங்க வந்து இப்படி கேட்குறாங்களே. நம்பர் ஆஃப் அப்படின்னா ஒன்றும் இல்லை, அதில் உள்ள உறுப்புகளின் எண்ணிக்கை. ஒரு ப்ராக்கெட்டுக்குள்ளே எத்தனை நம்பர்ஸ் இருக்குன்னு கவுண்ட் பண்ணுங்க. ஏழு எத்தனை நம்பர்ஸ் இருக்குது? ஒன்று மூணு ஐந்து, மொத்தம் மூணே நம்பர் தான் இருக்குது. ஸோ மூணு எழுதிட்டேன். பியில் ரெண்டு மூணு, மொத்தம் ரெண்டே நம்பர் தான் இருக்குது. ஸோ ரெண்டு எழுதிட்டேன், அவ்வளோதான். சரிங்களா? இப்படி தான் அவங்க கேட்குறாங்க. ஸோ இதுதான் கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ஒரு கண்டிஷனாக நம்ம பார்க்கலாம், என்ன சொல்கிறாங்க என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. சரிங்களா? பார்ப்போம். ஃபஸ்ட்டு கண்டிஷன் பாருங்கள். ஃபஸ்ட்டு கண்டிஷன் என்னது? A cross B equal to B cross A. அதாவது ஏவியும் பியும் மல்டிப்ளை பண்ணோம்னா அதோட வேல்யூ, அதாவது மாறி மாறி, சரிங்களா? ஃபஸ்ட்டு ஏ கிராஸ் பி இதோட வேல்யூவையும் பி கிராஸ் ஏ மாற்றி மாற்றி நம்ம மல்டிப்ளை பண்ணோம்னா அது ஈக்குவலாக இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. பார்க்கலாமா? பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்களா, ஃபஸ்ட்டு இதில் என்ன இருக்குது? ஏ கிராஸ் பி இருக்குங்களா? ஃபஸ்ட்டு ஏ கிராஸ் பி பார்ப்போமா? அங்கே பாருங்கள், ஏ கிராஸ் பி. ஸோ நம்ம என்ன பண்ணோம், ஏவோட உறுப்பு என்னது? ஒன்று மூணு ஐந்துங்களா? பியோட உறுப்பு ரெண்டு மூணு. சரிங்களா? நம்ம என்ன பண்ணோம், கிராஸ் மல்டிப்ளை பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்களா, சிம்பிள் தான். இப்போ ஏ இருக்குங்களா, இந்த ஃபஸ்ட்டு உறுப்பை ஒவ்வொரு உறுப்பையும் செகண்ட் இருக்குல்ல பி, இதோட ஒரு ஒரு உறுப்பையும் நம்ம என்ன பண்ணணும், பேர் பண்ணி எழுதணும், மல்டிப்ளை பண்ணி எழுதணும், அவ்வளோதான். உதாரணத்துக்கு பாருங்களேன், இப்போ ஏழு என்னென்ன உறுப்பு இருக்குது? ஒன்று மூணு அஞ்சு இருக்குங்களா? ஒன்று மூணு அஞ்சு இருக்குங்களா? அந்த ஒன்று ஒன்றையும் பியோட உறுப்பு ரெண்டு மூணு இருக்குல்ல, அதை கூட பேர் பண்ணி மல்டிப்ளை பண்ணி எழுதணும். பாருங்களேன், இப்போ உதாரணத்துக்கு நான் அந்த ஒன்று எடுத்துக்கிறேன். ஒன்று எடுத்துகிட்டு இந்த ரெண்டு கூடையும் அதே ஒன்று எடுத்து இந்த மூணு கூடையும் இப்போ எழுதுறாங்க பாருங்கள். எப்படின்னா ஒன்று ஃபஸ்ட்டு பெரிய ப்ராக்கெட் போட்டுக்கணும், அதுக்குள்ளே ஒரு சின்ன ப்ராக்கெட்டு. ஃபஸ்ட்டு அந்த ஒன்றை இந்த ரெண்டால் எழுதிக்கிறேன், ஒன் கமா டூ. சரிங்களா? அதுக்கு ஒரு க்ளோஸ் ப்ராக்கெட்டு, மறுபடியும் கமா. அடுத்தது அந்த ஒன்றை இங்கே மூணுக்குள்ள அந்த மூணால் மறுபடியும் எழுதிக்கிறேன், ஒன்று கமா மூணு. புரிஞ்சுங்களா? ஏழு இந்த ஒன்று எடுத்து பியில் இருக்கிற இந்த ரெண்டுத்தையும் நம்ம என்ன பண்ணணும், பேர் பண்ணி எழுதணும். இங்கே பெருக்குறதுனா பெருக்கக்கூடாது. நம்ம என்ன பண்ணுவோம், ஒன்று இன்ட்டு ரெண்டு ஈக்குவல் டு ரெண்டு அப்படி போடக்கூடாது. இங்கே கிராஸ்ன்றதுக்கு வேறு மீனிங். சரிங்களா? இங்கே பெருக்குதல் அர்த்தம் கிடையாது, இதுக்கு பேர் கிராஸ். கிராஸ்னால் பேர் பண்ணி எழுதணும், ஜோடியாக எழுதணும் அர்த்தம். ஜோடி ஜோடியாக எழுதணும் பேர் பண்ணி. சரிங்களா? இங்கே வந்து பெருக்கலாம் கூடாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு அப்படின்லாம் எழுதக்கூடாது. இது ஒரு உறுப்பு, அது ஒரு உறுப்பு, அதால் ஜோடி ஜோடியாக எழுதணும் ஒரு ஒரு உறுப்பையும், அவ்வளோதான். இங்கே பாருங்கள், இந்த ஒன்று இந்த ரெண்டு ஒரு ஜோடி ஆயிடுச்சுங்களா? அப்போ ஒன் கமா டூ. அதேமாதிரி இதில் மறுபடியும் ஒன்றுக்குது, இங்கே மூணுக்குது.
ஒன் கமா த்ரீ. சரிங்களா? இப்போ ஒன்னோட வேல்யூ வந்து முடிஞ்சு போச்சு. ஏன்னா இப்போ வந்து ஏழு வந்து ஏழுங்கிற ஒரு ஒரு உறுப்பும் பியை சார்ந்து இருக்கு அப்படின்னு அர்த்தம். அது அதுக்கு பேர் தான் அந்த டாபிக் பேர் வந்து உறவுகளும் சார்புகளும் சொல்கிறோம். அதாவது ஏ என்ற ஒரு உறவு பி என்ற ரெண்டு சார்புகளோட சார்ந்து இருக்கு. அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஒன்று கமா ரெண்டு ஒரு உறுப்பு, ஒன்று கமா மூணு அப்படின்ற உறுப்பு இப்படி எழுதுகிறோம். இப்போ இதில் வந்து ஏ கமா பி, இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஏ கமா பி. புரிஞ்சுங்களா? அப்போ உங்களுக்கு ஏ என்ற முதல் உறுப்புடன் பி என்ற முதல் உறுப்பு சேர்ந்திருக்கு, அதுதான் இது. ஏ என்ற முதல் உறுப்புடன் பி என்ற முதல் உறுப்பு சேர்ந்திருக்கு. செகண்ட் பாருங்க, ஏ என்ற முதல் உறுப்புடன் பி என்ற இரண்டாவது உறுப்பு சேர்த்து எழுதப்பட்டிருக்கு, அவ்வளோதான். இதில் ஏ என்ற முதல் உறுப்புடன் பி என்ற முதல் உறுப்பு, இதில் ஏ என்ற முதல் உறுப்புடன் பி என்ற இரண்டாவது உறுப்பு, இது இரண்டாவது உறுப்பு. சரிங்களா? இப்படி தான் நீங்கள் பேசணும், இப்படி தான் நீங்கள் படிக்கணும். இங்கே வந்து பெருக்கல் கிடையாது. சரிங்களா? பெருக்கல் எங்கே வரும்னு அதில் சொல்கிறேன், அப்போ உங்களுக்கு புரியும். இது வரைக்கும் எதுவும் பெருக்கலே கிடையாது. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் என்ன பண்ணணும், ஏழுக்கிற ஒரு ஒரு உறுப்பும் பியில் இருக்கிற ரெண்டு உறுப்பை சார்ந்து இருக்குன்னு அர்த்தம். ஸோ ப்ராக்கெட் இப்படி தான் ஒன்று எடுத்தீங்கன்னா ஒன்று, பியோட உறுப்புனா ரெண்டா, அடுத்தது ஏவோட உறுப்புனா அது ஒன்று, பியோட உறுப்புனா எனக்கு மூணு. சரிங்களா? அடுத்து ஏழு என்ன உறுப்பு இருக்குது, மறுபடியும் கம்மா போட்டுக்கணும், மூணு இருக்குங்களா, மூணு. அடுத்தது பி உறுப்பு, பி உறுப்புனா இருக்குது ரெண்டு, மறுபடியும் அதே மூணு, மறுபடியும் பியில் என்ன இருக்குது மூணு. ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஏழுங்கிற ஒரு ஒரு உறுப்பும் ரெண்டு டைம் ரிப்பீட் ஆகும் இந்த பி உறுப்பு பொறுத்து. ஆனால் பி உறுப்பு மட்டும் ஒரு ஒரு டைம் மாறிட்டே இருக்கும் ஒரு ஒரு பேருக்கும். அதான் அப்படி போடுறேன், ஒன்று கமா ரெண்டு கமா ஒன்று கமா மூணு. ஒன்று ரெண்டு டைம் எழுதியிருக்கேன், ஆனால் பியோட உறுப்பு மட்டும் தனித்தனியாக எழுதியிருக்கேன். ஆனால் ஏவோட உறுப்பு மட்டும் பார்த்தா ரிப்பீட் ஆகுது. இப்படி தான் எழுதணும் ஒன்று. இப்போ பாருங்களேன், ஸ்டெப் பார்த்தா உங்களுக்கு புரியும். இப்போ புரியும் பாருங்க. என்ன பண்ணியிருக்கேன், இந்த ஃபஸ்ட்டுக்கு இது பார்த்தீங்களா, எல்லா ப்ராக்கெட்லேயும் சின்ன சின்ன ப்ராக்கெட் இருக்குல்ல, எல்லா ப்ராக்கெட்லேயும் ஃபஸ்ட்டுக்கிற உறுப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஏ. எல்லா ப்ராக்கெட்லேயும் செகண்டாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெண்டு மூணு ரெண்டு மூணு ரெண்டு மூணு அது எல்லாமே என்னது பி. ஃபஸ்ட்டாகிறது எல்லாமே ஏ, ஒன்று ஒன்று மூணு மூணு அஞ்சு அஞ்சு. சரிங்களா? ஒரு விஷயம் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க பாருங்கள், ஏ கிராஸ் பி அப்படின்னு கொடுத்துருக்காங்கல்ல, அப்படின்னா என்னன்னா இந்த ஏ வந்து பியை பொறுத்து அத்தனை டைம் ரிப்பீட் ஆகும் ஒரு ஒரு நம்பருமே. சரிங்களா? இப்போ இங்கே ஒன்று இருக்குதுங்களா, பியில் வந்து எத்தனை நம்பர் இருக்குது, மொத்தம் ரெண்டு நம்பர் இருக்குதுங்களா. அப்போது ஏவோட ஒரு ஒரு நம்பருமே ரெண்டு டைம் ரிப்பீட் ஆகும்.
ஏ மட்டும்தான் ரிப்பீட் ஆகும், பி ரிப்பீட் ஆகாது. பி வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வரும். ரெண்டு மூணுங்குது இல்லைங்க, அந்த ரெண்டு மூணு இதுமாதிரி தனித்தனியாக வரும். ஆனால் ஏ மட்டும் பாருங்கள், ஒன்று ஒன்று மூணு மூணு அஞ்சு அஞ்சு. ஸோ பியை பொறுத்து தான் அதோட ரிப்பீட்டேஷன் நம்பரே இருக்குது. ரெண்டு டைம் வருமா இல்லை மூணு டைம் வருமா அப்படின்னு நம்ம அதை பொறுத்து தான் எழுத முடியும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இது இந்த ஜோடி பேரு. இது இப்போ தான் இந்த கிராஸ் ஏ கிராஸ் பி அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்கள், இந்த ஒன்றை இந்த ரெண்டு கூட சேர்த்தேன். ஸோ ஒன் காமா டூ. அதே ஒன்றை இந்த மூணு கூட சேர்த்ததுன்னா ஒன் காமா த்ரீ. ஸோ பியில் ரெண்டே உறுப்பு தான் இருக்குது. அப்போ ஒன்று வந்து எத்தனை டைம் ரிப்பீட் ஆகும்? ரெண்டு டைம் தான் ரிப்பீட் ஆகும். One comma two one comma three. புரிஞ்சுங்களா? அடுத்தது பாருங்கள், இந்த மூணு ரெண்டு கூட சேர்த்துட்டுனா அதே மூணை இந்த மூணு கூட சேர்த்துட்டேன். ஸோ மூணு வந்து ரெண்டு டைம் ரிப்பீட் ஆயிடுச்சு. இந்த பியோட உறுப்பை அப்படியே எழுதிட்டேன். ஸோ மூணு கமா ரெண்டு மூணு கமா மூணு. அடுத்தது இந்த அஞ்சு பாருங்கள், இந்த அஞ்சு அஞ்சு ரெண்டு கூட சேர்த்துட்டேன். அதே அஞ்சு இந்த மூணு கூட சேர்த்துட்டேன். ஸோ அஞ்சு கமா ரெண்டு அஞ்சு கமா மூணு. புரிஞ்சுங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். புரியலாம் மறுபடியும் ஒரு டைம் பாருங்கள், கண்டிப்பாக புரியும். பொறுமையாக பாருங்கள், சரிங்களா? ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஏவோட உறுப்பு பியோட உறுப்பு, அதாவது கண்டிஷன் எப்படி இருந்துச்சுன்னா ஏ கிராஸ் பி இருந்துச்சுன்னா ஏ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நம்பருமே பியை பொறுத்து ரிப்பீட் பண்ணி எழுதணும். ஆனால் பி இருக்கிறது அப்படியே வரும், சரிங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஏ கிராஸ் பியோட வேல்யூ. அடுத்தது பாருங்களேன், பி கிராஸ் ஏ. ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இது இருக்குல்ல, இது அப்படியே மாற்றி எழுதணும், அவ்வளோதான். ஃபஸ்ட்டு ஏ முன்னாடி இருந்துச்சு, பி செகண்டாக இருந்துச்சு. இப்போ பி ஃபஸ்ட்டாக இருக்குது, ஏ வந்து செகண்டாக இருக்குது, ஓகேங்களா? இதை அப்படியே மாற்றி எழுதியிருக்கேன். அவங்க மாற்றி கேட்டிருக்காங்க, இங்கே பாருங்கள், மாற்றி எழுதியிருக்கோம் அப்படியே. இப்போ லாஸ்ட்டாக நான் என்ன சொன்னேன், இங்கே ஏவை பொறுத்து இந்த ஏ உறுப்புக்குள்ள அது வந்து பியை பொறுத்து ரிப்பீட் ஆகும் சொன்னல. இப்போ அதை மாற்றி பண்ணணும், அவ்வளோதான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பியோட உறுப்பு இந்த ஏவை பொறுத்து ரிப்பீட் ஆகும். இப்போ இங்கே என்ன ஒரு நீங்களே சொல் நினச்சி சொல்லுங்க பார்க்கலாம். அதாவது உங்களுக்குள்ளே ஒன்றும் இல்லை, அந்த ரெண்டு இருக்குல்ல, அந்த ரெண்டு வந்து மூணு டைம் ரிப்பீட் ஆகும். ரெண்டு கம்மா ஒன்று, ரெண்டு கம்மா மூணு, ரெண்டு கம்மா ஐந்து, ரெண்டு கம்மா மூணு, ரெண்டு கம்மா சாரி ரெண்டு கம்மா ஒன்று, ரெண்டு கம்மா மூணு, ரெண்டு கம்மா ஐந்து. புரிஞ்சுங்களா? இந்த ரெண்டு மட்டும் பியில் இருக்கிற ரெண்டு மட்டும்தான் ஆகும், மூணு டைம் ரிப்பீட் ஆகும். ஏன்னா இப்போ அது வந்து பி வந்து ஏவை சார்ந்து இருக்குது. அதே போல் இந்த மூணுக்கு இது பார்த்தீங்களா, ரெண்டு பியில் மூணு, அந்த மூணு என்ன ஆகும்னா அதுவும் மூணு டைம் ரிப்பீட் ஆகும். அது எப்படி வரும்? மூணு கமா ஒன்று கமா மூணு கமா மூணு அப்புறம் மூணு கம்மா ஐந்து. சரிங்களா? இப்போ என்ன ஆகுதுன்னா பியோட உறுப்புலாம் ரிப்பீட் ஆகும், ஏவோட உறுப்பு அப்படியே தனித்தனியாக எழுதணும். புரிஞ்சுங்களா? அப்போ வந்து இந்த பியோட உறுப்பு மூணு மூணு டைம் ரிப்பீட் ஆகும். சரிங்களா? போன டைம் பார்த்தோமே அதே தான், என்ன ஒன்று மாற்றி இருக்குது. போன டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஏ கிராஸ் பி இருந்துச்சு, இப்போ பி கிராஸ் ஏ. அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா ஏ வந்து பியை சார்ந்து இருந்துச்சு, இப்போ பி வந்து ஏவை சார்ந்திருக்கு. ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்போது எது எதையை சார்ந்திருக்கோ அதை பொறுத்து அத்தனை டைம் அது என்ன ஆகும், ரிப்பீட் ஆகும். சரிங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்போது இதுக்கான ஆன்சர் என்னன்னு பாருங்கள். நான் சொன்னேன்ல, இந்த ரெண்டு மூ ஒன்று ரெண்டு கமா ஒன்று, அதே இது ரெண்டு மூணு ரெண்டு கமா மூணு, அதே ரெண்டு அஞ்சு ரெண்டு கமா அஞ்சு. சரிங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மூணு இந்த ஒன்று மூணு கமா ஒன்று, இந்த மூணு இந்த மூணு மூணு கமா மூணு கமா மூணு. சரிங்களா? இது வந்து மூணு கமா மூணு ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு கிடையாது. அதே போல் இந்த மூணு இந்த அஞ்சு மூணு கமா அஞ்சு. சரிங்களா? அதான் ரிப்பீட் பண்ணியிருக்கேன். இதை மட்டும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மூணு கமா ரெண்டு இல்லை, மூணு கமா மூணு மிஸ்டேக். சரிங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் தான் நீங்கள் எழுதணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க அந்த கண்டிஷன் பாருங்கள். ஃபஸ்ட்டு கண்டிஷன் ஓகே, வேல்யூ வந்து கண்டுபிடிச்சிட்டோங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு கண்டிஷனில் வேல்யூ மட்டும் தான் கேட்டிருக்காங்க. இதோட மதிப்பு காண்க, ரெண்டுத்தையும் கண்டுபிடிச்சாச்சு. இதை சரிங்களா? இதை ஒன்றுன்னு வச்சுக்கோங்க, இதை ரெண்டுன்னு வச்சுக்கோங்க, இது ஒன்று, இது ரெண்டு. சரிங்களா? இப்போது ஃபஸ்ட்டு கண்டிஷன் முடிஞ்சிச்சு. ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், next condition A cross B equal to B cross A ஆகுமான்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? A cross B equal to B cross A ஆகுமான்னு கேட்டிருக்காங்க. இது ரெண்டு சமமாகுமான்னு கேட்டிருக்காங்க. சமமாகுமா? சமம் ஆகாது. ஏன் அப்படின்னா இந்த ரெண்டு சமம் ரெண்டு வேல்யூவும் பார்க்கலாம். இது வேல்யூ ஒன்று, இது வேல்யூ டூங்களா? ஸோ இங்கே வந்து ஃபஸ்ட்டு உறுப்பு என்ன இருக்குது? ஒன்று கமா ரெண்டு ஈக்குவல் டு செகண்ட் உறுப்பு என்ன இருக்குது? ரெண்டு கமா ஒன்று. சரிங்களா? இது ரெண்டுமே not equal, வேறு வேறு உறுப்பாக இருக்குது. சமமாக இருக்கணும், ரெண்டுமே ஒரே மாதிரியே இருக்கணும், அப்போ தான் ஈக்குவல்னு அர்த்தம். இப்படி தான் நீங்கள் கண்டிஷன் எழுதணும். ஸோ ரெண்டுமே வேறு வேறையாக இருக்குது, அப்போது இது வந்து சமம் கிடையாது. அதே போல் இதுலேயும் ரெண்டாவது உறுப்பு பாருங்கள், இதுலேயும் ரெண்டாவது உறுப்பு பாருங்கள். மேலே வந்து ஒன்று கமா மூணு இருக்குதுங்களா, அங்கே ஒன்று கமா மூணு இருக்குது. இதில் பாருங்கள் பி கிராஸ் ஏல ரெண்டு கமா மூணு இருக்குது. ஸோ ரெண்டுமே வந்து ஈக்குவல் கிடையாது. ஸோ அப்போ வந்து இந்த ரெண்டுமே not equal, equal கிடையாது.
அடுத்தது பாருங்கள், நீங்கள் இதை தான் எழுதி ஆகணும் கண்டிப்பாக. ஏன் ஈக்குவல் கிடையாது? ஏ கிராஸ் பியில் ஃபஸ்ட்டு உறுப்பு பாருங்கள் ஒன்று கமா ரெண்டு, அதே பி கிராஸ் ஏல இங்கே ஃபஸ்ட் உறுப்பு பாருங்கள் ரெண்டு கமா ஒன்று, ரெண்டுமே ஈக்குவல் கிடையாது. ஒன்று கமா ரெண்டு not equal to ரெண்டு கமா ஒன்று, ரெண்டுமே ஈக்குவல் கிடையாது. ரெண்டாவது உறுப்பும் அதே போல் ஈக்குவல் கிடையாது, மூணாவது உறுப்பும் ஈக்குவல் கிடையாது, நாலாவது உறுப்பும் ஈக்குவல் கிடையாது, அஞ்சாவது உறுப்பும் ஈக்குவல் கிடையாது, ஆறாவது உறுப்பும் ஈக்குவல் கிடையாது. இந்த மாதிரி ஒரு ஒரு உறுப்புமே ஈக்குவல் கிடையாது. சரிங்களா? ஸோ ஆன்சர்னா இதுக்கு அதனால் ஏ கிராஸ் பி கொடுத்துருக்காங்க இல்லையா, A cross B equal to B cross A, அது வந்து not equal. இந்த சமக்குறி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏ கிராஸ் பி இங்கே பாருங்க, A cross B not equal to B cross A, இந்த சமக்குறி ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். செகண்ட் கண்டிஷன் முடிஞ்சிச்சிங்களா? அடுத்து தேர்டு கண்டிஷன் பாருங்கள். தேர்டு கண்டிஷன் என்ன கொடுத்துருக்காங்க? என், அதாவது number of n number of A cross B equal to number of B cross A equal to number of A into number of B அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு இது ஒன்று ஒன்றுத்துக்கும் ஃபஸ்ட்டு வேல்யூ பார்க்கலாம் பாருங்களேன். First number of A cross பின்னா என்ன? ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த number of A cross B இருக்குல்ல, இது இருக்குது பாருங்க ஏ கிராஸ் பி, இதோட மதிப்பு என்னது? இது இருக்குது பார்த்தீங்களா, இதான் அதோட மதிப்பு ஏ கிராஸ் பி. நம்பர் ஆஃப்னா நான் சொன்னால் எத்தனை உறுப்புகள் அதில் உள்ளது. இந்த ப்ராக்கெட் சின்ன சின்ன ப்ராக்கெட் இருக்குல்ல, அதை வந்து கவுண்ட் பண்ணணும். ஓகேங்களா? நம்பர் ஆஃப் ஏ கிராஸ் பினா எத்தனை உறுப்புகள் உள்ள உள்ளது, இந்த ப்ராக்கெட்டோட சேர்த்து ஒரு, அதாவது ஒரு பேர், ஒரு ஜோடி தான் ஒரு உறுப்பு. சரிங்களா? இங்கே பாருங்களேன், இந்த ஒன்று கம்மா ரெண்டுக்குது இல்லை, இது ஒரு ஜோடி, இது ஒரு ஜோடி, ஒன்று கம்மா மூணு ஒரு ஜோடி, இது ஒரு ஜோடி, இது ஒரு ஜோடி, இது ஒரு ஜோடி, இது ஒரு ஜோடி. எத்தனை ஜோடி இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. அப்போது நம்பர் ஆஃப் ஏ கிராஸ் பிக்கு என்ன வேல்யூ? மொத்தம் ஆறு. புரிஞ்சுங்களா? இங்கே பாருங்கள், number of A cross B கேட்டிருக்காங்கல்ல, number of A பிரச்சனை ஒன்றும் இல்லை, ஏ கிராஸ் பி இருக்குல்ல, இதில் எத்தனை ஜோடி இருக்குதுன்னு பாருங்கள். ஒன்று கம்மா ரெண்டு ஒரு ஜோடி, இது ஒரு ஜோடி, மூணு நாலு அஞ்சு ஆறு. அப்போது நம்பர் ஆஃப் ஏ கிராஸ் பிக்கு என்ன வேல்யூ பாருங்க, ஆறு. புரிஞ்சுங்களா? இந்த ப்ராக்கெட்டில் இருக்கிறத எத்தனை ஜோடி எத்தனை பேர் இருக்குதுன்னு கவுண்ட் பண்ணணும். அப்படியே ஆறு ஜோடிக்குது, ஆறு போட்டாச்சு. இதான் அதுக்கான ஆன்சரு. அடுத்தது பாருங்கள், இந்த இந்த கண்டிஷனில் number of B cross A கேட்டிருக்காங்க. பி கிராஸ் ஏன்னா என்னது? இது இருக்கு பாருங்க. இதுலேயும் எத்தனை ஜோடி இருக்குன்னு கவுண்ட் பண்ணுங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. அப்போது number of B cross A. சரிங்களா? அது என்னது? அதுவும் ஆறு தான். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. சரிங்களா? அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? Number of A.
நம்பர் ஆஃப் ஏ இருக்குல்ல, அதை கேட்டிருக்காங்க. இது ரெண்டுத்தையும் நம்ம என்ன பண்ணணும்? நம்பர் ஆஃப் ஏவையும் நம்பர் ஆஃப் பியும் மல்டிப்ளை பண்ணணும். அதுதான் அங்கே கொடுத்துருக்காங்க. இது ரெண்டுத்தையும் என்ன பண்ணணும்? இங்கே வந்து மல்டிப்ளை, அங்கே வந்து கிராஸு, இங்கே வந்து மல்டிப்ளை. நல்லா புரிஞ்சுங்க. இங்கே வந்து பெருக்கணும், மல்டிப்ளை பண்ணணும், இங்கே வந்து பெருக்கணும். சரிங்களா? அங்கே வந்து ஜோடி ஜோடியாக எழுதணும், இங்கே வந்து பெருக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கும் இதுக்கும் நல்லா வித்தியாசம் புரிஞ்சுங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்பர் ஆஃப் ஏக்கு என்னன்னு பாருங்கள். நம்பர் ஆஃப் ஏனா இங்கே ஏக்கு இருக்குதுல, இங்கே பாருங்கள் ஏ, அதில் எத்தனை உறுப்பு இருக்குன்னு எண்ணணும். எத்தனை உறுப்பு இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு உறுப்பு இருக்குது ப்ராக்கெட்டுக்குள்ளே. அப்போ நம்பர் ஆஃப் ஏ என்னது? நம்பர் ஆஃப் ஏ மூணு. புரிஞ்சுங்களா? அந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே எத்தனை உறுப்பு இருக்குன்னு எண்ணணும். ஒன்று மூணு அஞ்சு, மொத்தம் மூணு உறுப்பு இருக்குது. அதே போல் நம்பர் ஆஃப் பி, இந்த பி இருக்குல்ல, நம்பர் ஆஃப் பி கொடுக்கப்பட்டுள்ளது. எத்தனை உறுப்பு இருக்குது? ஒன்று ரெண்டு, ரெண்டே உறுப்பு தான் இருக்குது. ஸோ நம்பர் ஆஃப் பி பாருங்கள் ரெண்டு. இப்போ நம்ம இது ரெண்டுத்தையும் என்ன பண்ணணும்? பெருக்கணும். சரிங்களா? இங்கே தான் பெருக்கணும். இதெல்லாம் வந்து கிராஸு, கிராஸ்ன்னு சொன்னோம்ல, ஜோடி ஜோடியாக எழுதணும். இங்கே வந்து பெருக்கணும். டிஃப்ரென்ஸ் நல்லா புரிஞ்சுக்கிங்க. அதுதான் அங்கே கேட்டிருக்காங்க கொஷினில், பெருக்குனா என்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இப்போது ரெண்டுத்தையும் பெருக்குனா என்ன வரும்? மூணையும் ரெண்டையும் பெருக்கணும், ரெண்டுத்தையும் பெருக்கணும். மூணு ரெண்டு என்னது? ஆறு. ஸோ இதுதான் ஆன்சரு. எதுக்குன்னா எதுக்கு இதுக்கு. சரிங்களா? மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு. புரிஞ்சுங்களா? அங்கே பாருங்கள், number of A into B, number of B மூணு ரெண்டையும் பெருக்குன்னா ஆறு. என்ன கேட்டிருக்காங்கன்னா ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்களா, இது இருக்குல்ல இந்த வேல்யூ ஈக்குவல் டு அதுக்கப்புறம் இந்த வேல்யூ எல்லாமே சமமாக இருக்கான்னு பார்க்குறாங்க, வேற எதுவும் கிடையாது. இப்போ பாருங்க, இந்த வேல்யூ ஆறா, இந்த வேல்யூ ஆறா, அப்புறம் இந்த வேல்யூமே ஆறு. அப்படின்னாச்சு இந்த மூணுமே எப்படி இருக்கு? சமமாக இருக்கு. அப்போ கொடுத்துக்கிற கண்டிஷன் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுதா, திருப்திப்படுத்துதா? கண்டிப்பாக திருப்திப்படுத்துச்சு. சரிங்களா? மூணுத்தோட வேல்யூமே என்னது? சமம். ஆறு ஆறு ஆறு. நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த பெருக்கல் மட்டும்தான் கவனிக்கணும். இங்கே வந்து பெருக்கணும், இந்த மூணு ரெண்டையும் பெருக்கணும், ஆறு. சரிங்களா? இங்கே வந்து ஒரு மிஸ்டேக் மட்டும் பண்ணியிருக்கேன். இங்கே மட்டும் என்னன்னா, இங்கே வந்து மூணு எழுதணும் ரெண்டுக்கு பதிலாக, அவ்வளோதான். மூணு கம்மா மூணுன்னு வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதை மட்டும் கவனிச்சிங்க, தப்பாக எழுதிடாதீங்க. புரிஞ்சுங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்படி தான் நீங்கள் என்ன பண்ணணும், இந்த உறவுகளும் சார்புகளும் ஒரு ஒரு உறுப்பும் அதை சார்ந்து இருக்கிற உறுப்பு பொறுத்து நம்ம என்ன பண்ணணும், கரெக்டாக ஜோடியாக எழுதிட்டு பாருங்கள், ஜோடியாக எழுதிட்டு அப்புறம் அதோட எண்ணிக்கை நம்பர் ஆஃப் அப்படின்னு கேட்குறாங்க. எண்ணிக்கை எழுதணும். என்னன்னா நம்பர் ஆஃப்னு அர்த்தம், எண்ணிக்கை. அப்புறம் இங்கே மட்டும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா பெருக்க சொல்லியிருக்காங்க. அது ரெண்டுத்தையும் மட்டும் பெருக்கிட்டேன், ஆறு வந்துச்சு. ஸோ எல்லாம் சமமான்னு பார்க்க சொல்லியிருக்காங்க, சமமாக வந்துடுச்சு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் அந்த மூணு கண்டிஷனுமே. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கொஸ்டின் எடுத்துக்காட்டு உங்கள் புக்கில் இருக்குது. சரிங்களா? மறுபடியும் ஒரு டைம் ரிவைண்ட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக புரியும். சரிங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்களுக்கு ஒரு கொஷின் தரேன், அந்த கொஷின் வந்து நீங்கள் சால்வ் பண்ணி பாருங்கள். இந்த கண்டிஷன் வந்து உங்களுக்கு எப்படி சாட்டிஸ்ஃபை பண்ணுது, இது வந்து நீங்கள் ஓனாக சால்வ் பண்ணுங்கள், எப்படி வருதுன்னு நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். சரிங்களா? அந்த கொஷின் கண்டிப்பாக நீங்கள் சால்வ் பண்ணி பாருங்கள். ஏ வந்து ஒன்று கமா ரெண்டு கமா மூணு, பி வந்து ஒன்று கமா ரெண்டு கமா மூணு, ரெண்டுமே சேமாக தான் கொடுத்துருக்கேன் வேல்யூ, ரெண்டுமே மொத்தமாக சேமான உறுப்பு தான். சரிங்களா? ஸோ அதே மூணு கண்டிஷனுக்கு பார்த்தீங்களா, அந்த மூணு கண்டிஷனுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி சால்வ் பண்ணி பாருங்கள். என்ன உங்களுக்கு ஆன்சர் வருது, எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்ற ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? செக் பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் அடுத்த ப்ராப்ளத்தில் சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.